ஒரு அழகான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ரெண்டே வழி தான். ஒன்று ஒத்தையடி பாதை. அந்த ஒத்தையடி பாதை வழியாக போனால் ரொம்பவே சீக்கிரமாக அந்த கிராமத்துக்கு நீங்கள் போயிடலாம். இன்னொரு வழி ரொம்பவே சுற்றி பல கிலோமீட்டர் தூரம் படகுல பயணம் செய்து தான் நீங்கள் போக முடியும். ஆனால் மக்கள் எல்லாருமே அந்த வழியாக தான் போகிறாங்க. ஒத்தையடி பாதை வழியாக யாருமே போகிறதே இல்லை. காரணம், அந்த ஒத்தையடி பாதையில் ஒரு பாம்பு இருக்கிறதாவும் அந்த பாம்பு போகிற வர எல்லாரையும் கடிக்குது அப்படிங்கிற பயத்தில் மக்கள் யாரும் ஒத்தையடி பாதையை பயன்படுத்துகிறதே இல்லை. ஆனால் அந்த ஊருக்கு வந்த ஒரு முனிவர் அந்த ஊரை விட்டு போகும்போது ஒத்தையடி பாதை வழியாக போக முயற்சி பண்ணுறாரு. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவரை தடுக்கிறாங்க. இல்லை, அந்த வழியாக நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அந்த வழியாக போகிறாரு. அந்த பாம்பை பார்க்குறாரு. பாம்பு கிட்ட, ஆமாம், நீ ஏன் இந்த வழியாக வர எல்லாரையுமே கடிக்கிற? அதனால் இந்த மக்கள் யாருமே இந்த வழியாக வர்றதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க அப்படின்னு அதுக்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பாம்பு கிட்ட இனிமேல் யாரையுமே கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாம்பும் அதுக்கு சரி அப்படின்னு சொல்லுது. இது தெரிஞ்சதும் அந்த மக்கள் ஒவ்வொருத்தராக அந்த வழியாக போக முயற்சி பண்ணுறாங்க. அந்த பாம்பு யாரையுமே கடிக்கலை. உடனே மக்கள் எல்லாருமே அந்த வழியாகவே இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த முனிவர் அந்த வழியாக வராரு. அப்போது அந்த பாம்பை தேடுறாரு. அந்த பாம்பு ரொம்பவே அடிபட்டு சாகிற நிலைமையில இருக்கிறத பார்க்குறாரு. உடனே அந்த பாம்பு கிட்ட கேட்குறாரு, அம்மா உனக்கு என்ன தான் ஆச்சு, ஏன் இந்த நிலைமை உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பாம்பு சொல்லுது, நீங்கள் தானே சொன்னீங்க யாரையுமே கடிக்கக்கூடாது அப்படின்னு, நானும் யாரையுமே கடிக்கவே இல்லை. ஆனால் அந்த மக்கள் என்னை பார்க்கும்போது எல்லாம் குச்சி எடுத்து அடிக்கிறாங்க, கல் எடுத்து எறிகிறாங்க, அதனால தான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிச்சான். உடனே முனிவர் சொன்னார், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், யாரையும் கடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன், உண்மைதான். அதுக்காக உன்னை அடிக்க வரும்போது நீ சீறி இருக்கலாமே, அவங்க பயந்து உன்னை அடிக்காமல் விட்டுருப்பாங்கல்ல, நீ ஏன் அதை செய்யலை? உன்னுடைய தற்காப்புக்காக நீ செய்கிறது எதுவும் தப்பாக இருக்காது அப்படின்னு சொன்னாராம். இதே போல தான் பல நேரம் நம்மளும் யார் என்ன பேசினாலும் எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேசினா கூட பதிலுக்கு எதுவும் பேசாமல் அடித்த அடியை வாங்கிக்கிட்டு நிற்கிறோம். அப்படி இல்லாமல் நம்மளுடைய தற்காப்புக்காக இல்லை நம்ம தன்மானத்தை இழக்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம பதிலுக்கு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுல தப்பே இல்லை. இந்த மாதிரி கதைகள் கேட்கிறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.